இன்னைக்கு ஒரே நாள்ல ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு சம்பவம் நடந்தாலே இங்க நிறைய பேர் கதறுவாங்க. ஆனா இங்க ஒரே நாள்ல ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நைட் அவங்க தூங்குன மாதிரி தான். ஓகே நண்பா, என்ன நடந்துச்சு, தளபதி என்ன சம்பவம் பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். டிசம்பர் மாசம் தளபதியோட அரசியல் ஆட்டம் வெறித்தனமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி இன்னைக்கு ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோட மூத்த நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி இன்னைக்கு தளபதியை சந்திச்சு பேசியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தளபதியை பாராட்டுற விதமா பிரவீன் சக்கரவர்த்தி சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்திய அரசியல் கட்சிகள் தங்கள் தலைவர்களின் பேரணிகளுக்கு பெரும் கூட்டத்தை கூட்ட கணிசமான நேரம், பணம் மற்றும் உழைப்பை செலவிட்டு வருகின்றனர். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைமை இதற்கு நேர் எதிரானது. அதாவது தங்கள் பேரணிகளில் அதிக மக்கள் கூடுவதால் கூட்டத்தை குறைப்பதே அவர்களுக்கு சவாலாக உள்ளது. இது பலருக்கும் வியப்பளிக்கிறது அப்படின்னு தளபதியை பாராட்டுற விதமா பிரவீன் சக்கரவர்த்தி சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு தளபதியை நேரடியா வந்து இவர் சந்திச்சு பேசியிருக்காரு. ஓகே, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு முக்கியமான ஒருத்தர் அப்படிங்கறத பார்க்கலாம். கடந்த லோக்சபா தேர்தலில் பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறை தொகுதியில காங்கிரஸ் சார்பா போட்டியிடலாம்னு இருந்தாரு. ஆனா திமுக இதை கடுமையா எதிர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுக நிர்வாகிகளுக்கும் இவருக்கும் பல நாட்களா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதனால இவருக்கு மயிலாடுதுறை தொகுதியில சீட்டு கொடுக்கல. இவருக்கு பதிலா காங்கிரஸ் கட்சியோட சுதாவிற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவங்க மயிலாடுதுறையில போட்டியிட்டு எம்பியாவும் வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தி ராஜ்யசபா போலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாரு. ஆனா அதுக்கும் காங்கிரஸோட மேலிடத்துக்கு திமுக பிரஷர் போட்டு அதையும் தடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல பிரவீன் சக்கரவர்த்தி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியை சந்திச்சு பேசியிருக்காரு. கண்டிப்பா அரசியல் பத்தி, கூட்டணி பத்தி நிறைய பேசியிருப்பாங்க. இந்த சந்திப்பால கை நம்மளை விட்டு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல திமுக இருப்பாங்க அப்படிங்கறத சந்தேகம் இல்ல. ஓகே, இப்படி ஒரு சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அரசியல் பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் இன்னைக்கு தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. திமுக, அதிமுக, மதிமுக அப்படின்னு எல்லா கட்சிகள்லயுமே இவர் இருந்திருந்தாலும் கடந்த ஆறு வருஷமா எந்த கட்சியிலுமே இல்லாம அரசியலை விட்டு தள்ளி இருந்தாரு. இப்போ தளபதிக்கு கிடைக்கிற மக்கள் எழுச்சியை பார்த்து இவருதான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு அவருக்கும் தோணி இருக்கு போல. சோ தளபதி முன்னிலையில இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைஞ்சிருக்காரு. நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேர் லைன்ல இருக்காங்க. இந்த டிசம்பர் ஜனவரி எல்லாம் பயங்கரமா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.